அனைவருக்கும் வணக்கம். siddhar kathaikal அப்படின்ற சேனலில் 18 சித்தரில் ஒருவரான யூகமுனியை பற்றி நம்ம இந்த கதை போகர் 7000 காலாங்கிநாதர் சொல்ல போகர் எழுதிய அந்த குறிப்பை வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கிறக்காண்டி எனக்கு தெரிஞ்ச மட்டும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறேன். இந்த போகர் 7000 4வது காண்டத்தில் 630வது பாடலிருந்து யூகமுனியை பற்றி போகர் சொல்லியிருக்காரு. அதோட சுருக்கம் தான் இப்போ நான் சொல்லக்கூடியது. யூகமுனி வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் சித்தராகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் நல்ல செல்வாக்கோடு இருந்திருக்காரு. யூகமுனியானவர் நம்ம டூர் போகிற மாதிரி அவர் வந்து பல ஊர்களுக்கு மலை வளம் இயற்கை வளத்தை பார்க்குறக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு. அப்படி போகும்போது வராக மலை, அதாவது இப்போ இருக்க பன்றிமலை, அதை வச்சுக்கோங்க, அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்றிமலையில் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது காட்டுக்கு நடுவில் ஒரு குத்துக்கல் இருக்கிறத பார்க்குறாரு. அதை பார்த்ததும் அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அந்த கல் ஏன் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு. அவர் சுற்றுப்பயணம்லாம் முடிச்சுட்டு அவருக்கு அந்த இடம் வந்து ரொம்ப ஈர்ப்பாக இருந்ததுனால, சரி நான் சிலது காலம் வந்து இங்கே இருக்கேன், தியானம் செய்ய போகிறேன், எனக்கு என்னன்னு தெரியல, இந்த ஊர் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்ச நாள் இங்கே இருக்கலான் இருக்கேன்ட்டு அந்த கல் அருகில் இருக்க ஒரு பகுதியில் ஒரு வீடு அமைச்சு அங்கே வந்து தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. அது பெரிய சத்தமாக இருக்குது. தியானத்துலேருந்து விழிக்கிறாரு. சத்தம் வந்த இடத்த நோக்கி போகிறாரு. அப்போ ஜோதி பிரகாசமாக ஒரு ஒளி வீசுகிற மாதிரி ஒரு சித்தர் ஒருத்தர் அந்த சத்தம் உண்டான இடத்துல இருந்து அவர் வெளியே வர்றாரு. அந்த முனிவர் பேர் சம்பார முனிவர். அந்த முனிவரை பார்த்ததும் யூகமுனி வந்து அவர் பார்த்து தொட்டு வணங்கி அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த மானிட பிறவிலிருந்து பிறவா நிலை அடையணும், அதுக்கு சித்தராகி நீங்கள் எனக்கு ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டுக்கிறாரு. உடனே அந்த முனிவர் வந்து அவரை சீடராக ஏற்றுக்கிட்டு பல சித்தர் நூல்களில் உள்ள ரகசியங்களை அவர் கற்றுக் கொடுக்குறார். ஓரளவுக்கு வித்தைகள்லாம் சொன்னதுக்கப்புறம், நான் மறுபடியும் சமாதிக்க போகிறேன்ப்பா, நான் சொன்னபடி சிலதெல்லாம் செஞ்சு பாரு, அதற்கப்புறம் நீயும் சில சீடர்களை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் நீயும் சமாதிக்கு போகணும், அப்படி போனால் தான் இன்னும் பல பெரிய விஷயங்களை நீ செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை கொடுத்துட்டு அவர் வந்து சமாதிக்கு போயிடுறாரு.
அப்போ யூகி முனியானவர் அவரோட சீடர்கள்லாம் கூப்பிட்டு அவர் சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் பல மருந்துகள் பல அதிசயங்கள்லாம் செய்கிறாரு. செஞ்சுட்டு அவர் சீடருக்கும் சிலதை சொல்லி கொடுத்துட்டு, என் குரு சொன்னது போல் நானும் வந்து ஜீவசமாதிக்கு போக போகிறேன், நான் எந்த காலத்தில் வருவேன் அப்படின்றது சில அறிகுறிகள்லாம் சீடர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் ஒரு குகைக்குள்ளே போயிட்டு அந்த குகையை ஒரு கல்லால் வந்து மூட சொல்லிடுறாரு. ஒரு சிம்டம்ஸ்லாம் சொல்கிறாரு. இது இது மாதிரி இயற்கை இருக்கும்போது நான் குகையிலேருந்து வெளியே வருவேன், அப்போ வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜீவசமாதிக்கு போயிடுறார். சீடருக்கு அதிக ஆலோசனை சொல்லியிருக்கனால அவரோட சமாதி இருக்க குகைக்கு அருகிலேயே சீடர்கள்லாம் வந்து அவர்களும் அவங்களோட அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டு அவர் குகை வாசலில் காவலுக்கு இருக்காங்க. அப்போ வந்து அவர் சமாதி விட்டு வெளிவர சமயம் வந்து இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது மழை மோட்டமாக இப்போ நமக்கு மழைக்காலங்களில் எப்படி வெயில் அடிக்காமல் ஒரு இருட்ட மழையாக இருக்குது, அது மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குகைக்குள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்குது. சீடர்கள் என்னன்னு கவனித்து பார்க்கும்போது யூகமுனி உள்ளேருந்து வெளியே வர்றாரு. அவர் ஏற்கனவே வந்து காயக்கல்பம் சாப்பிட்டு போயிருக்காரு. ஆனால் யுகம் கணக்கு இருந்தாலும் அவருக்கு பசிக்காத மாதிரி, அவருக்கு எந்த ஒரு மூப்பு சம்மந்தமாக எதுவும் வராத மாதிரி இருக்கிறது. அவர் வந்து உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் வெளியே வரும்போது அவர் உடம்பு ஃபுல்லாக ரோமமாக இருந்திருக்கு, ஆழ விழுது போல் வளர்ந்துருந்துருக்கு. அது அன்னாகாரம் முன்னாடி இருக்கணும்னா அவர் வந்து முறையாக முப்புவை செஞ்சு சாப்பிட்ருக்காரு. அது வந்ததுக்கப்புறம் அவர் கூடு விட்டு கூடு பாயிற சக்தியெல்லாம் கிடச்சிருக்கு. அது பண்ணது மட்டும் இல்லாமல் நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. உடம்பை வந்து 9 துண்டுகளாக தனித்தனியாக பிரித்து காட்ட முடியும். ஆனால் பிரியாது, அடுத்தவங்க பார்க்கும்போது அப்படி தெரியும். அந்த சித்துக்கள்லாம் செஞ்சுருக்காரு. இதெல்லாம் செஞ்சுட்டு சீடர்களுக்கு முறையாக உபதேசம் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் சமாதிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது வரைக்கும் போகர் 7000 அவரோட கதையை பற்றி சொல்லியிருக்காங்க. யூகமுனி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் எழுதிய நூல்களில் முக்கியமான நூல் இப்போ நம்ம கிடைக்கிற நூல் ஒரு 5 நூல் கிடைக்கிது. 5 நூலில் என்னென்ன அப்படின்னா, யூகமுனி பிடிவாத 1000, யூகமுனி வாத காண்டம் முதல் காண்டம், யூகமுனி வாத காண்டம் ரெண்டாம் காண்டம், யூகமுனி வாத வைத்திய உலா. இந்த 4 புத்தகமும் காமராஜர் யூனிவர்சிட்டியில் உள்ள பதிப்புத்துறையில் அங்கே வந்து வெளியிட்டிருக்காங்க. புக்கு வந்து மூலமும் இருக்கும், உரையும் இருக்கும். புத்தகமும் ஓரளவுக்கு நல்ல பைண்டிங்காக இருக்கும். விருப்பப்படுறவங்க இந்த 3 நூலும் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அச்சுத்துறை, அதாவது பதிப்புத்துறையை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மற்றபடி யூபி 12,000 எழுதியிருக்காரு. அந்த 12,000த்தில் ஒரே ஒரு 1000 மருத்துவ சம்மந்தமாக போட்டிருக்க வாத நோய்க்குண்டான வாதம் 1000 இருக்கும் பாருங்க. யூகமுனி மருத்துவம் 1000 போட்டிருக்கோம். அதில் வாத நோயை மட்டும் பற்றி ஒரு 1000 பாட்டு எழுதியிருக்காரு.
அது போக யூகிமுனி வைத்திய கும்மி, இது தாமிர நூலகத்தில் கிடைக்கும், 1000 பாட்டு இருக்குது. யூகிமுனி பரிபூர்ணம் 400 இருக்குது, 200 இருக்குது, அதுவும் இருக்குது. யூகிமுனி வாதாங்க தீட்சை 300, அதுவும் இருக்குது. யூகிமுனி கரிசல் அதுவும் இருக்குது. மதிவெண்பா 100ன்னு இருக்குது. அப்படியே யூகிமுனி நூல்லாம் இருக்குது. இவர் வந்து 18 சித்தரில் சமீபத்த காலத்தில் இருந்த சித்தர் மாதிரி, அதாவது ஒரு 500 வருஷம், 500 600 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்தர் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் ஒரு உடை நடையெல்லாம். பாடலில் அதிகமாக பரிபாசை இருக்காது. ஆனால் இவரும் ஒரு சில இடங்களில் பரிபாசை பயன்படுத்தியிருக்காரு. அதனால் சித்தரோட கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், இந்த மணிமந்திர ஔஷதங்களில் ஆர்வம் இருக்கிறவர்கள் கட்டாயம் ஒரு நூலை படிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ நான் சொன்ன அந்த யூகிமுனி அவரோட கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோவில் இன்னொரு சித்தரை பற்றி பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.